பிரியமான தேவனையை அடுத்தது நம் ஆட்கள் அப்படியே ரொம்ப ஆய் ப்ரில்லியண்ட்டாக நடந்துக்குவாங்க விசுவாசிகள் சரி ஊழியகாரம் சரி மற்ற பதினாறு மூணு உதயமாகிற பொழுது செவ்வான மந்தரமாக இருக்கிறது அதனால் இன்றைக்கு காற்று மழையும் உண்டாகும் என்று சொல்லுகிறீர்கள் ஆமாம் மழை வரா மாதிரி இருக்குது மழை வரும் விசுவாசமாக சாலைத்துக்கு வரமாட்டாங்க இல்லை கூட்டம் வச்சா வரமாட்டாங்க ஒரு காலப்பிடிப்பீட்டு இருந்துச்சு அப்புறம் எல்லாம் டிவியில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாம் கூகுள் வர ஆரம்பிச்சிட்டாங்க மாயக்காரரே வானத்தின் தோற்றத்தை நிதானிக்கவங்களுக்கு தெரியுமே காலங்களை அடையாளங்களை உங்களால் கூடாதா வருகை சமைப்பது இருக்கிறது அந்த காலம் தெரியாது அன்றவர் வருகை சமைப்பது இருக்கிறது நம்ம ரட்சிக்கப்படணும் நம்ம வந்து பரிசுத்தமாக வாழணும் வருகையில் போகணும் சபைக்கு போகிறதுக்கு காரணமே வருகை தான் சபையை இது உருவாக்குறதுக்கு காரணமே என்ன ஒரு குழுவை ஏற்படுத்தணும் உங்கள் மார்க்க உங்களை உங்களுடைய ஆகும்படி நீங்கள் நினைக்கிறீங்க மாயக்காரரே ஆண்டவர் சொல்கிறார் ஒருவனை அவங்க மார்க்கத்தானாக்கும்படி நீங்கள் நினைக்கிறீங்க அப்புறம் அவனையும் நொறுக்குறீங்க ஆமாம் அந்த காலத்தில் நாங்கள் மண்ணை கும்ட்டை காலம் இதே வீட்டில் அப்புறம் ஆண்டவருக்குள்ளே வந்தோன்னே ஃபஸ்ட்டு எங்களை மாதிரி வேறு இடத்துலேருந்து வரவங்க சொல்கிறேன் அப்படியே தேவ தூதர்கள் போல் பார்ப்பாங்க தேவ பிள்ளைகளை தேவ பிள்ளைகளே பார்ப்பாங்க ஒரு ஆலயன்னாக்கா ஆண்டவர் அப்படியே இறங்குறாருன்னு பார்ப்பாங்க உள்ளே வந்து பார்த்தா இதுங்க நம்மளுக்கு மேலே போ பயங்கரமான ஆளுங்களாக இருக்குதுங்க பாவியாக இருந்து ரசிக்கப்பட்டோன்னு சொல்கிறேன் நான் என்ன ஒரு டிசி இன்டிசிப்ளின் ஒரு மாதிரி பாவத்தில் இருக்கிற மனுஷன் பாவியாக இருந்து ரசிக்கப்பட்டு புதிய ஆத்மாவை மாறுகிறான் இது கிறிஸ்துவ குடும்பம்லாம் இல்லை முழுக்க முழுக்க புற ஜாதியிலேருந்து வர்றவங்க எங்களை மாதிரி உள்ளே போய் பார்த்தா இதுங்க பயங்கரமான ஃபோர் டுவெண்ட்டி ஃபார்ஜிரியாக இருக்குதுங்க உள்ளே வந்து பார்த்தா இதுங்க பயங்கரமான கேடிங்களாக இருக்குதுங்க சபை நடக்கிறது சொல்கிறேன் மயக்கரரு ஒருவனை உங்கள் மார்க்கத்தனாகும்படி செய்கிறீங்க அதன் பிறகு அதன் பிறகு அவனே நீங்கள் ஏய்க்கிறீங்க இந்த காயினோட ஸ்டைல் இது அவன் தான் கூட்டம் ஆபே இல்லை வடக்காடை காணி சொல்ஸ்லாம் தம்பின்னு அப்புறம் அவன் காணிக்கை ஏற் ஏற்றுக்கொள்ளப்படலை இப்போ அவனை ஒரு இடி இடிக்கிறான் இடமாள் அந்த மாதிரி அவனை போட்டே கொண்டே போட்டான் அவன் ஆரம்பித்து விட்டது காணிக்கையும் குற்ற குற்றமே உருவானது காரணம் காவின் கா காயின் தான் காணிக்கை ஸ்டார்ட் பண்ணதும் அந்த மனசுந்தான் அன்னையை இன்றைக்கி எல்லாருமே சேர்த்து சபிக்கிறோம் திட்டுறோம் அந்த யூத இல யூதால் எழுதுக்கறதுபடி காணிக்கையை பற்றி பேசாத சபை இல்லை ஆனால் காயினை திட்டின சபை தான் அதிகம் காயினை உயர்த்தி பேசுவாங்கள்ல யாருன்னு பண்ண வேலை அந்த மாதிரி கொலை என்ன இதெல்லாம் மார்க்கத்தை நாக்கும்படி நீங்கள் துடிக்கிறீங்க அதுக்கப்புறம் கூப்பிட்டு வந்தவனே உங்களால் ஆத்துமா உள்ளே வருது அப்புறம் அவன் பார்த்தோன்னே அவன் நானே மகாத்தமானு போயிடுறாங்க இது பயங்கரமான நாளாக இருக்காங்க இவங்க உள்ளோன்னு